ஸ்ரீமடம் உலகிலே ஒரே விஷ்ணு மாயசாத்தன் மடம் போரூர்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
கடகராசி என்பர்களே, நவம்பர் மாதம் எப்படி இருக்கும், என்னென்ன கிரகங்கள்லாம் உங்களுக்கு வந்து யோக பலனை கொடுக்கறது, என்னென்ன கிரகங்கள்லாம் உங்களுக்கு வந்து பிரச்சனை தருவதற்காக காத்திருக்கிறது, அதை எப்படி அவாய்ட் பண்ணுறது, இந்த மாதத்தின் வழிபாடு என்ன, இதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல நல்ல பலனை நம்ம பார்க்கலாம். அதாவது இந்த மாதத்தில் உங்களுடைய ராசியில் குருவுடைய சஞ்சாரம் இருக்கின்றது. குரு பயிற்சி ஆனது ரிஷபத்திலேருந்து மிதுனத்துக்கு தான். மிதுனத்திலிருந்து தான் அவர் பலனை தரணும் ஒரு வருஷம். இதுதான் வந்து விதி. ஆனால் சில சமயத்தில் அந்த விதிகள் வந்து கொஞ்சம் மாறும். அதுபோல் இப்போ குரு என்ன பண்ணுறாருன்னா, மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு அதிச்சாரமாக வந்து ஏறக்குறைய ஒரு 1.5 மாதம் அங்கே சஞ்சரித்து மீண்டும் மிதுனத்துக்கு போயிடுவார். அப்படிப்பட்ட காலம் இது. அப்போ இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு வந்து குருவுடைய அம்சம் ராசியில் இருக்கிறது. இந்த ஒன்றை மட்டுமே நீங்கள் எடுத்துக்கங்க. ஏனைய 8 கிரகங்களை பற்றி கவலையே பட வேண்டாம். அந்த குரு உங்களுக்கு அவ்வளவு சிறந்த பலன்களை கொடுப்பார். என்ன சுவாமி, ஜென்ம குருன்னு சொன்னால் ராமரே வனவாசம் போனார், அது வந்து அவ்வளோ கடுமையான கெடுபலனை கொடுக்கும்னு சொல்கிறாங்க. ஒருத்தரை மந்தமாக்கிடும் முடக்கிடும்னு சொல்கிறாங்க, வனவாசம் போக வைக்கும்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்னமோ அது அவ்வளோ சிறந்த பலன் சொல்கிறீங்களே அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். கட்டாயம் அதில் நல்ல பலன் இருக்குது. ஏன்னா பொதுவான விஷயங்களை நீங்கள் வந்து அப்படியே முழுக்க முழுக்க வந்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. இப்போ ஜென்ம குரு அப்படின்னு சொன்னால் மொத்தம் 12 ராசி. 12 ராசிகளில் ஒரு ஒரு ராசிக்கு குரு வந்தாலும் ஜென்ம குரு தானே. அப்போ இப்போ மகரத்தில் ஜென்ம குரு வருது. மகர ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு குரு ராசியில் வர்றார். ஜென்ம குருவா? ஆமாம். தனுசுல வந்தால் ஜென்மகுரு, மீனத்தில் வந்தால் ஜென்மகுரு, கடகத்தில் வந்தால் ஜென்மகுரு. இதெல்லாம் ஒன்று தானா? மகரத்தில் ஒரு நீச்சம் 0. தனுசு மீனத்தில் ஒரு ஆட்சி. அதில் மீனத்தை விட தனுசுல ஆட்சியோடு மூல திரிகோணமும் பெறுவார். மீனத்தில் ஆட்சி பலம், கடகத்தில் உச்ச பலம் பெறுகின்றார். அப்போ உச்ச பலம் பெறும்போது அதிகமான கஷ்டத்தை கொடுத்துருவாரா? அப்படி கிடையாது. கெடுக்க வேண்டிய கிரகமும் கூட நல்ல ஒரு பலத்தை பெற்று இருக்கும்போது கெடுபலனை செய்யாது. இப்போ ஒருத்தர் வந்து நமக்கு எதிரின்னு வச்சுக்கலாம். அவர் வந்து ஒரு பெரிய அந்தஸ்தான பொறுப்பில் பதவியில் இருக்கார். அப்போ டைரெக்டாக அவர் வந்து நமக்கு ஏதாவது கெடுதலை பண்ண முடியுமா? பண்ணுவாரா? நம்ம ஏதாவது தவறு பண்ணால் வேணால் அவர்கிட்ட மாட்டிப்போம். மற்றபடி அவர் என்ன பண்ணுவார்னா, நமக்கு ஏதாவது மனசில் வஞ்சம் இருந்தாலும் கூட அவருடைய பதவி, அவர் இருக்கக்கூடிய உயர்ந்த ஸ்தானம் அவரை டைரெக்டாக வந்து நம்மளை எதையும் பண்ணுறதுக்கு விடாது. அப்படி பண்ணாருன்னா அது வந்து பேசு பொருளாயிடும், எல்லாருக்கும் தெரிஞ்சிடும், அவருடைய பதவிக்கே அது இழுக்காயிடும். அதனால் அவர் வந்து செய்ய மாட்டார்.
அப்படி இதே வந்து நம்முடைய எதிரி ஒன்றும் இல்லாமல் போயிட்டார், ரொம்ப கெட்டு போயிட்டாருன்னு சொன்னால் அவர் என்னன்னாலும் பண்ணுவார், அவருக்கு எதை பற்றியுமே கவலை கிடையாது. அப்படியே எடுத்துக்கலாம். அதாவது ஒரு கிரகம் நல்ல நிலையை அடையும் போது அதிகமாக கெடுபலனை தராது. இது ஒரு காரணம். ரெண்டாவது, ஜென்மகுருவாக இருக்கக்கூடிய அவர் உங்கள் ராசிக்கு எந்த வீடுகளுக்கு அதிபதினு பாருங்க. கடக ராசிக்கு 6ஆம் அதிபதி மற்றும் 9ஆம் அதிபதி. இதில் 9ன்றது பாக்யஸ்தானமாக வந்துவிடும்போது அப்போ 6ஆம் இடம் வந்து பெருசாக வேலை செய்ய போகிறது இல்லை. அதனால் பாக்யாதிபதியாக ஒரு குருவாக ஒரு தந்தையாகத்தான் இந்த குரு உங்களுக்கு இருப்பார். அதனால இந்த ஜென்மகுரு காலம் உங்களுக்கு வந்து அனுகூலமான பலனைத்தான் தரணும். என்னென்னலாம் பலன் கொடுக்கும்? பணவரவு எதிர்பார்க்கலாம். கடகராசியில் இருக்கக்கூடியவர்கள் நவம்பர் மாதத்தில் பணவரவை எதிர்பார்க்கலாம். பணம் எப்படி வரும் அப்படின்னு கேட்டால், ஒன்று, உங்களுடைய பிள்ளைகள் வந்து வேலைக்கு போகிற வயசில் இப்போ இருந்தாங்கன்னா வேலைக்கு போவாங்க. அப்போது புதுசாக அவங்களுடைய சேலரியும் இந்த ஃபேமிலிக்கு வரும். ரெண்டாவது, பிள்ளைகள் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அதில் வந்து வழக்கத்தை விட அதிக பண வரவு வரும். அப்புறம் 7ஆம் இடம், இந்த இடம் சொல்லும்போது அது வந்து மனைவி அல்லது கணவன். வாழ்க்கை துணைக்கு வந்து வேலை கிடைக்கலன்னு சொன்னால் இப்போ வேலை கிடைக்கும். அதாவது உங்களை வச்சு அவங்களுக்கு கடகராசியில் இருக்கக்கூடிய ஒரு கணவனுக்கு மனைவி வந்து வேலை பெறணும், வேலை இல்லாமல் இருக்காங்கன்னு சொன்னால் நீங்கள் முயற்சி பண்ணால் வேண்டிக்கிட்டால் அதுக்கான வேலைகளை பண்ணால் அவங்களுக்கு வேலை கிடைக்கும். அதே போல் கடகராசியில் ஒரு மனைவி இருக்காங்க குடும்பத்தில்னா கணவனுக்கு வந்து வேலை சரியில்லை, நல்ல வேலை வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு கிடைக்கும். அந்த வகையில் அவங்களுக்கு வேலை கிடைச்சதுன்ற திருப்தி, அதனால் ஒரு பண வரவு வர்றது அப்படின்னு. மூன்றாவது, அப்பா கொடுப்பார். அப்பா வந்து நீங்கள் சின்ன பிள்ளையாக இருந்தாலும் கொடுப்பாரு, கல்யாணம் ஆகிட்டாலும் கொடுப்பாரு, நீங்கள் அப்பாவாயிட்டாலும் தாத்தாவாயிட்டாலும் அப்பா இருந்தாருன்னா அவர்கிட்ட போய் பணம் கேட்கலாம், அவர் கொடுப்பார். அப்படி இந்த குரு உங்களுக்கு பண வரவை தருகின்றார். இதுதான் வந்து மிகச்சிறந்த சாதகமான முதல் பலன். ரெண்டாவது, கடகராசியில் இருந்து யாரெல்லாம் வந்து ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, நான் வந்து படிப்பை பாதியில் நிறுத்திட்டேன், இப்போ தான் தெரியுது நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு படிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் ஒரு இடத்துல வேலை பண்ணிட்டு இருந்தால் கூட பார்ட் டைமில் ஏதாவது ஒன்று படிக்க ஆரம்பிப்பீங்க. இந்த காலம் வந்து அதை வந்து ஆரம்பிக்கிற ஒரு காலமாக இருக்கும். சில பேர் வந்து வேலையில் ஒரு பிரேக் எடுத்துட்டு படிக்கிறதுக்கு வருவீங்க. அந்த விஷயம் நடக்கும். அதாவது உங்களுடைய ஆதங்கம் மனசில், நான் இதை விட்டுட்டேனே, இந்த காலத்தில் படிக்காமல் போயிட்டேனே அப்படின்னு சொன்னால் நீங்கள் படிக்கலாம். அப்புறம் திருமணத்துக்காக பார்த்துட்ருக்கீங்க, நல்ல இடத்துல இருந்து ஒரு பொண்ணு வந்தது, நீங்கள் ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டீங்க. இல்லை எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் உயரமாக இருக்கணும், பொண்ணு வந்து குண்டாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் ஒல்லியாக இருந்தால் நல்லாயிருக்கும், இப்படிலாம் ஏதோ ஒன்று சொல்லி நீங்கள் ரிஜெக்ட் பண்ணிட்டீங்கன்னா அந்த அலைன்ஸ் வந்து திரும்ப வரும். இப்போ திரும்ப ஏதாவது ஒரு விதத்தில் சம்மந்தப்பட்டு வந்ததுன்னா நீங்கள் ப்ரொசீட் பண்ணலாம். அல்லது உங்களுக்கே நம்ம இப்படி சொல்லி விட்டுட்டோமே, பண்ணியிருக்கலாமே அப்படின்னு தோணுச்சுன்னா இப்போ அந்த விஷயமானது நடக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. இது வந்து இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பலன். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா, யாராவது அவசரப்பட்டு சொத்து விற்று இருந்தீங்கன்னா, உங்களுக்குன்னு பூர்வீகமாக வந்த சொத்தோ அப்பா கொடுத்தாரோ அல்லது நீங்கள் சம்பாரிச்சதோ ஒரு மனை வாங்கி போட்டிருந்தீங்க, அவசரத்தில் அதை விற்றுட்டீங்க. விற்காம மட்டும் இருந்திருந்தால் அது எவ்வளோ விலைக்கு போயிருக்கும் அப்படிலாம் நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னு சொன்னால், அதே போல் ஒரு சொத்து வாங்கக்கூடிய யோகம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். மனையோ அல்லது வீடோ அமையக்கூடிய யோகம் வந்து இந்த மாதத்தில் சாதகமாக இருக்குது. இதெல்லாம் கடகராசி என்பர்களுக்கு நவம்பர் மாதத்தில் கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த நல்ல பலன்கள். கவனமாக இருக்க வேண்டியது எது? நம்ம முதல்ல சொன்ன ஒரு விஷயத்துல இருந்தால் அதுக்கான பலன் இருக்க போகிறோம். முதல்ல சொல்லிட்டேன் என்னன்னா, எப்போ நீங்கள் தவறு பண்ணுவீங்க அப்படின்னு யாராவது காத்துட்ருப்பாங்கல்ல, அந்த இடத்துல நீங்கள் கவனமாக இருக்கணும். நீங்கள் தவறு பண்ணி மற்றவர்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து விடக்கூடாது. உங்களை வந்து கண்டிக்கிறதுக்கோ தண்டிக்கிறதுக்கோ ஒரு வாய்ப்பை கொடுத்து விடக்கூடாது. ஏன்னா குரு வந்து ராசியில் இருந்து கொண்டு இருக்கார். அப்போ குரு ராசியில் இருக்கார் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து தவறு பண்ணால் அது வந்து தெரிஞ்சிடும். உங்கள் மேலே ஒரு வெளிச்சம் விழுந்துட்டு இருக்குன்னு நினச்சிக்கோங்க. அப்போ நீங்கள் வெளிச்சத்தில் இருக்கீங்க, அப்போ நீங்கள் தவறு பண்ணால் தெரிஞ்சிடும். ஒருவேளை இருட்டில் இருந்தால் வேணால் தவறு பண்ணால் தெரியாமல் இருக்கலாம். அப்போது கிரகங்களில் வெளிச்சத்துக்கான ஒரு கிரகம், இருட்டுக்கான ஒரு கிரகம்லாம் இருக்குது. அதில் குரு வந்து ஒளிக்கான வெளிச்சத்துக்கான கிரகம். சூரியன்ட்டு இருந்தால் எல்லாருக்கும் ஒளி வருது. நம்ம என்ன தன்மையில் சொல்கிறோம்னா, அதாவது நேர்மறை எண்ணம்னு சொல்லுவோம்ல, அப்படியான விஷயம் வந்து குருவுக்கு அதிகமாக இருக்கிறது. அதனால் நீங்கள் தவறான வழியில் எந்த ஒரு பலனை அடையணும்னு நினச்சாலும் கூட கட்டாயம் அதை மறந்து விடுங்கள். அது வந்து யாருக்கும் தெரியாமல் இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். அதனால் கடகராசி என்பர்கள் நவம்பர் மாதத்தில் குறுக்கு வழிகளை பயன்படுத்தி எந்த ஒரு பலனையும் ஆதாயத்தையும் அடைவதற்கு முயற்சிக்க வேண்டாம். இது மட்டும்தான் கவனமாக இருக்க வேண்டியது. மற்றபடி இந்த மாதம் அனுகூலமாக இருக்கும். இந்த மாதத்தில் உங்களுக்கான வழிபாடு என்ன அப்படின்னு பார்க்கும்போது அம்பிகை வழிபாடு. இந்த குரு வந்து கடகராசியில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நீங்கள் அம்பாளை போய் வழிபடணும். எப்போ வழிபடலாம் அப்படின்னு கேட்டால், வியாழக்கிழமை அதிகாலை நேரத்தில், ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை நேரத்தில், அதிகாலைன்றதை விட கோவில் திறக்கிற நடை திறக்கிற நேரம்னு வச்சுக்காங்களேன். அப்போ கோவில் திறக்கும்போது ஒரு 6 மணி 6:30 மணிக்கு கோவில் திறக்கிறாங்க. சில கோயில் 7 மணிக்கு திறப்பாங்க. 4 மணிலே திறக்கிற கோயிலும் இருக்குது. உங்களுக்கு பக்கத்தில் எந்த கோயில் இருக்கோ கோவில் நடை திறக்கும் போது போங்க. அப்போ வந்து யமகண்டம் இருக்கா என்ன இது அதெல்லாம் நீங்கள் பார்க்க வேண்டாம். கோயிலுக்கு போகிறதுக்கு வழிபாடு சேர்த்து அதெல்லாம் பார்க்க வேண்டாம். அப்போது காலையில் கோவில் திறக்கும் போதே போகணும். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய அர்ச்சக சுவாமி வந்து சொன்ன பிறகு தான் சன்னதிக்கு போகணும். அவர் வந்து விளக்கேற்றி அந்த கோயில் திறக்கிறதுக்கான ஒரு விதிகளை அவர் கடைபிடிப்பார். அவர் சொன்ன பிறகு நீங்கள் வழிபாட போகணும். ஆனால் காலையில் போய் அம்பாளை தரிசனம் பண்ணுறது வியாழக்கிழமை நாளில் உங்களுக்கு வந்து பரிபூர்ணமான பலனை இந்த நவம்பர் மாதத்தில் கொண்டு வந்து தரும்.